Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட சில கிஃப்ட் எல்லாம் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எங்கள் அம்மா கொடுத்த கிஃப்ட். இது இதில் என்னென்ன இருக்குன்னு நான் உங்ககிட்ட இப்போ காமிக்கிறேன்.
ஆமா, நீ போல என்ன தொட்டாலே
என் பொண்ணு வந்து பெரிய பொண்ணானதுக்கு மாமன் தண்ணி ஊற்றுனாங்க. அதுக்கு வந்து இது வந்து ஒன் கேஜி வெள்ளி. இது ஓ இந்த குடத்துல தான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுனாங்க. இது வந்து ஒரு கிலோ கரெக்டாக வந்துச்சு. ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அம்மா காசு கொடுத்தாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அதில் ரெண்டு மாடல் இருந்துச்சு. இங்கெல்லாம் டிசைன்ஸ் வச்ச மாடல்லாம் இருந்துச்சு. ஆனால் அது வந்து எனக்கு அவ்வளோவா க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த பிளெயின் மாடல் வந்து வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு குத்து விளக்கு,
போல பொம்மை எடுத்து.
இந்த ரெண்டு குத்து விளக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இது அம்மாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது அம்மாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பன்னீர் பன்னீர் சொம்பு, இதுவும் இதெல்லாமே அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இந்த சந்தன கிண்ணம், இந்த சந்தன கிண்ணம் இதுவும் இதுவுமே அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த குங்குமச்சிமிழ் பாருங்க, அழகா பீகாக் இருக்கு பாருங்களேன் அந்த மூடியில பீகாக். அது ஜல் ஜல்னு ஒரு சவுண்டு வேற வெளியில. இதெல்லாமே இந்த குடம் மட்டும்தான் நான் அம்மா காசு கொடுத்து நான் செலக்ட் பண்ணி வாங்கினது. மற்றதெல்லாம் அம்மாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து ஒரு பட்டு பாவாடை. பாருங்க, மாம்பழ கலர், அதுல வந்து ப்ளூ கலர்ல எம்ப்ராய்டிங் பண்ணி இந்த ஸ்கர்ட் வந்து இது ஒரு ப்ளூ கலர். இதுக்கு இந்த கிளாத்தை தான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா three thousand three hundred and ninety five. இதை நானும் என் ஹஸ்பண்டும் தான் போனோம். இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சிருச்சு. கான்ட்ராஸ்டாக இருந்துச்சு, அதனால எனக்குமே பிடிச்சிருச்சு, அவருக்கும் பிடிச்சிருச்சு. அதனால நாங்கள் இதை செலக்ட் பண்ணிட்டோம். இதுவும் அம்மா தான் வாங்கினாங்க. ஆனால் காசு மட்டும் எங்கிட்ட கொடுத்துட்டாங்க, நீங்களே சில வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வாங்கிக்கிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ், இதை பாருங்களேன். இது ஒரு பியோர் பட்டு பாவாடை, சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கினோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா seven thousand five hundred and thirty two rupees. இது இது பாருங்களேன், இதில் நிறைய உருவப்படம்லாம் போட்டிருக்கு பாருங்களேன். யானை இருக்கு, மயில் இருக்கு, செடி கொடி எல்லாம் இருக்கு. அழகா இருக்கு பாருங்களேன். மாம்பழ கலர் எல்லோ. இது இதுக்கு வந்து இது வந்து பாவாடை சட்டை தாவணி. இதை பார்த்தீங்கன்னா பார்டரே பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு. என் பொண்ணு கொஞ்சம் கலரா இருக்கும், அதனால அதுக்கு ரொம்ப சூட் ஆகும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பிங்க் கலர். இதோட பிளவுஸ் பிட் பாருங்க, இந்த பிங்க் பளிச்சுன்னு இருக்கும். இதுல வந்து நம்ம ஆஃப் சாரி எடுத்து போட்டுக்கணும். இந்த ஆஃப் சாரி வந்து நம்ம தான் தாவணி நம்ம எடுத்துக்கணும். இதுல பாவாடை சட்டை மட்டும் வரும்.
இந்த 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 கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. அது தவிர என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, இது வந்து மாமந்தண்ணி ஊத்துறது தான். மாமந்தண்ணி ஊத்துற இன்னும் சடங்கு ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம வைக்கல, அதெல்லாம் நம்ம அது தனியா அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த நாலு பவுன் வளையல் கொடுத்தாங்க. இந்த நாலு பவுன் வளையல் பாப்பாக்கு கொடுத்தாங்க. ஆனா இது வந்து பாப்பா கைக்கு பத்தலை, ஏன்னா அது கை கொஞ்சம் பெருசு, அதனால பத்தலை. இது என் கைக்கு தான் கரெக்டா இருக்கு, அதனால நானே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை கேட்டேன். சரி ஓகேமான்னு சொல்லிடுச்சு. அதனால நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணல, எடுத்து வச்சிடறேன், அதுக்கே இருக்கட்டும். அப்புறம் இந்த கலெக்ஷன்ஸ், இந்த அம்மா கொடுத்த கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா, இதுல இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்க. என் கல்யாணத்துக்கு தனியா வெள்ளி பாத்திரங்கள்லாம் தனியா அது கொடுத்தாங்க, அது ஒரு தனியா இருக்கு. அது நான் சாமி ரூம்ல வந்து பூஜை சாமானுக்குன்னு தனியா வச்சுட்டேன். அதை அது எல்லாமே வெள்ளி தான், அது பூஜை சாமானுக்குன்னு நான் வச்சுட்டேன். மற்றபடி இதை வந்து அப்படியே எடுத்து வச்சிடணும். இந்த கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.